ஸ்ரீ சாயி சத்குரு அமிர்தவாணி பாகம் பதினேழு. இறைவனை ஆராதிக்கிறேன், எப்போதும் நினைக்கிறேன். என் பூஜைகளும் முறையீடுகளும் அவரை அடைகின்றனவா இல்லையா? இந்த சந்தேகம் உனக்கு தேவையில்லை. எனக்கு தெரியாமல் ஏதும் இருக்க முடியாது. எனக்கு தெரியாமல் எதுவும் நடக்கவும் நடக்காது. நான் எங்கோ தூரத்தில் இருக்கிறேன் என்ற உன் மனோபாவத்தால் உனக்கு அதைரியம் உண்டாகிறது. அப்படிப்பட்ட அதைரியத்திற்கு இடம் கொடுக்காதே. இன்பமோ துன்பமோ விதிவசத்தால் வந்து சேரும். அவற்றிற்கு நீ பயந்தால் உனக்கு அசாந்தியே மிஞ்சும். சுகதுக்கங்கள் மின்மினி பூச்சி போன்றவை. வரும், இறந்து போகும். கீழ்மையான எண்ணங்களை விட்டுவிடு. உடல் அழுக்கு சுத்தமான தண்ணீரால் கழுவப்படுவது போன்று என்னை நீ உள்ளத்தில் இருத்தினால் பயம் அகன்று போகும். சுமப்பவன் நான், நீ நிமித்த மாத்திரனே. நான் என்ற மனோபாவமே உனக்கு துக்கத்தை விளைவிக்கிறது. நான் உனக்குள் இருக்கும்போது நீ வேறாக எங்கு இருக்க முடியும்? உனக்கும் எனக்கும் இடையில் தூரம் என்பது மாயை. அதுவே சுவர் போன்ற தடையாகும். அதை நகர்த்தெறி. அப்போது நாம் இருவரும் ஒன்று சேரலாம், ஆனந்தத்தை அனுபவிக்கலாம். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. சாயி சரணங்களை விடாதே, சாயி நாமத்தை மறவாதே. சர்வே ஜனா சுகினோ பவந்து.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.